தமிழ்நாட்டில் மட்டுமே ஏறத்தாழ எழுபத்தஞ்சு லட்சம் பேர் இதனால் வந்து வேலைவாய்ப்பை இழக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அபாயம் இருக்கிறது. ட்ரம்ப் வந்து ஃபோன் பண்ணார், எங்கள் ஜி வந்து நாலு முறை ஃபோன் பண்ணி கூட எடுக்கலை அப்படிங்கிற பெருமிதத்தை பாஜக காரன் இப்போ கூட பேசிட்டு இருக்கான். அவர் யார் தெரியுமா? ஐம்பத்தாறு இன்ச்சு எவ்வளோ பெரிய தலைவர் தெரியுமா? வல்லரசு நாடாயிடுச்சு தெரியுமா நம்ம நாடு அப்படின்னு இவங்க தான் சொல்றாங்க. ஏற்கனவே எண்பது சதவீத இளைஞர்களுக்கு இந்தியாவில் வேலை வாய்ப்பே இல்லை. இவங்களுக்கெல்லாம் என்னடா வேலைன்னு கேட்டா ஏன் சமோசா வைக்கக்கூடாதா, பக்கடா வைக்கக்கூடாதான்னு இவன் நம்மளை பார்த்து கேட்குறான்.
பக்கோடா வைக்கக்கூடாதா,
அப்படின்னா இவங்கிட்ட வேலை வாய்ப்பு இல்லை. சமோசா போடுறதுங்கிறது அரசாங்கம் வந்து தொழிற்சாலை நடத்தியா வந்து பக்கடா போட்டுக்கிட்டு இருக்காங்க. பக்கடா போடுறதுங்கிறது தனிநபர் தொழில். அப்போ இந்த எண்பது சதவீத இளைஞர்களுக்கு என்னடா வேலை வாய்ப்புன்னு கேட்டால் முந்நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி அவுரங்கசீப் வந்து இந்துக்களை கொடுமைப்படுத்தினாரு, அதுக்கு இப்போ என்னடா செய்யணும்? கிளம்பி வாங்க எல்லாரும், அவுரங்கசீப் கல்லறையை உடைச்சிருவான்.
அடிச்சு
வேலை வாய்ப்பு எப்படி தர்றாங்க பாருங்க, பொலிட்டிக்கல் ரவுடிஸை கிரியேட் பண்றான். இதை பத்திலாம் கவலைப்படாம புஷ்பக விமானத்தை கண்டுபிடிச்சது நம்ம ஆளுங்க தான். முத முறையாக நிலாவில் கால் வச்சது யாருன்னா அனுமான் தான் என்று முட்டாள்தனமாக, அது நடைமுறை வாழ்க்கைக்கு எந்த இப்போ புஷ்பக விமானம் தான் முதல்ல கண்டுபிடிச்சதுன்னா அதை அதில் மோடி ஏற்றி விடு.
அனுமான். vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திருமிகு rajakambeeran அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
அமெரிக்கா வந்து ஐம்பது சதவீத வரி விதிப்பை இறக்குமதிக்கு இந்தியாவுக்கு விதிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய தொழில்துறை வந்து இதனால மிகப்பெரிய பாதிப்பை சந்திக்கும்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க சார் இதை?
பல பேருக்கு வேலை இழப்பை நோக்கி இது போகிறது. தமிழ்நாட்டில் மட்டுமே ஏறத்தாழ எழுபத்தஞ்சு லட்சம் பேர் இதனால் வந்து வேலை வாய்ப்பை இழக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அபாயம் இருக்கிறது. இந்தியாவிலே இருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டு அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகளிலே, வல்லரசு நாடுகளிலே வந்து இறக்குமதி செய்யப்படக்கூடிய இதுக்கு வந்து ஐம்பது சதவீத வரி விதிப்பு என்பது ஒரு வெளியுறவு கொள்கையினுடைய ஒரு முதல் கட்ட தோல்வியும் கூட. அது இப்போ இவர் வந்து ட்ரம்புக்கு ஆதரவாக எலெக்ஷனில் போய் மோடி பிரச்சாரம் செய்தார் என்றெல்லாம் பாஜக காரர்கள் ரொம்ப பெருமிதத்தோடு சொல்வார்கள். எப்பொழுதுமே வலதுசாரிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய, ஏன்னா ட்ரம்ப்பும் மோடியும் வந்து ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களை போன்றவர்கள். இவரும் ஒரு வலதுசாரி கொள்கையில் எப்படி வந்து இவர் நடத்துவாரோ அதே தான் இவரும். இவர் வந்து குஜராத் மார்வாடிகளுக்காக ஒரு அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் இல்லையா? அம்பானி அதானி மாதிரியான குஜராத் மார்வாடிகளினுடைய வளர்ச்சியை இந்தியாவினுடைய வளர்ச்சியாக காட்டுவது. அப்போ இந்த தொழில் செய்வதற்கு ஏற்கனவே தொழில் முனைவோர்கள் வந்து டாடா நிறுவனங்கள் போன்றவர்கள் எல்லாம் வந்து கொள்ளை லாபங்களுக்கு போகக்கூடாது, அவர்கள் வந்து வணிகத்திலே கூட ஒரு அறம் சார்ந்து வந்து வணிகம் செய்ய வேண்டும் என்கிற அந்த கோட்பாடு உடையவர்களையெல்லாம் தாண்டி குறுக்கு வழியிலே வந்து பல வளர்ச்சிகளை உருவாக்குவது அப்படிங்கிற இடத்துல தான் இவங்க எல்லாருமே தனியார் மயம், கார்ப்பரேட் மயம் என்று சொல்லுகிற போது ஒரு இறக்குமதி கொள்கை வந்து திடீர்னு வரி விதிப்பை ஐம்பது சதவீதம் வந்து ஏற்படுத்துகிறாங்க அப்படிங்கிறப்ப இதற்கு மாற்று ஏற்பாடு என்ன? அது ஒரு கேள்வி இருக்கிறது.
ரஷ்யாவிலே இருந்து கச்சா எண்ணெய் வாங்குவது சம்பந்தமான முரண்பாட்டிலே இருபத்தஞ்சு சதவீத வரியை அப்படியே ஐம்பது சதவீதமாக அவர் உயர்த்தினார் என்கிற போது ட்ரம்ப் வந்து ஃபோன் பண்ணார், எங்கள் ஜி வந்து நாலு முறை ஃபோன் பண்ணி கூட எடுக்கலை அப்படிங்கிற பெருமிதத்தை பாஜக காரன் இப்போ கூட பேசிகிட்டு இருக்கான். அவர் யார் தெரியுமா? ஐம்பத்தாறு இன்ச்சு எவ்வளோ பெரிய தலைவர் தெரியுமா? வல்லரசு நாடாயிடுச்சு தெரியுமா நம்ம நாடு அப்படின்னு இவங்க தான் சொல்கிறாங்க. ஆனால் தேர்தல் ஆணையம் என்ன சொல்கிறான்? நாங்கள் எதுக்கு தெரியுமா ஜீரோ போட்டோம் அட்ரஸில்? அட்ரஸ் தெரியாமலாம் இல்லைங்க எங்களுக்கு. நாங்கள் ஏன் ஜீரோ போட்டோம்?
வெளியே சொல்லக்கூடாதுன்னு
பாலத்துக்கு அடியில் படுத்து கிடக்குறாங்க பாதி பேர், சொந்த வீடு இல்லாதவங்க, வீடற்றவர்கள். நம்ம வந்து வீடற்றவர்கள் என்கிறத நீங்கள் வந்து நீங்கள் வந்து என்னென்னா தனக்கென்று வாழ்வ வாழ்வாழ் வாழ்வதற்கான எந்த இருப்பிடமும் இல்லாதவர்கள். அப்போ பாலத்துக்கு கீழே படுத்து கிடக்கிறவனை பூராமே அவனுக்கும் அவனும் இந்தியாவினுடைய மகாராஜாக்களில் ஒருத்தன் தான். எல்லாரும் நாட்டு மன்னர், அவனும் ஒரு மன்னர் பரம்பரையை சேர்ந்தவன் தான், ஆண்ட பரம்பரையை சேர்ந்தவனா கூட இருப்பான் சில பேர். அப்படி ஆண்ட பரம்பரையாக இருக்கிறவன் பாதி பேர் பாலத்துக்கு கீழே படுத்து கிடக்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயம்பேடு பாலத்துக்கு கீழே எல்லாம் அடுப்பை வச்சுக்கிட்டு ஒரு பத்து நூறு குடும்பம் அங்கே இருக்கு. எல்லா மாநகரங்களிலேயுமே பிரம்மாண்டமான பாலங்களை கட்டுகிற போது அதுதான் வளர்ச்சி பெற்ற இந்தியா, வல்லரசு இந்தியா அப்படி சொல்லும் போது கேமராவை கொஞ்சம் பாலத்திலேருந்து கீழே இறக்குனீங்கன்னா பாலத்துக்கு கீழே நாய்களோடையும் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற காட்சியை பார்க்க முடியும். அப்போ வாழ்வாதாரத்தை வந்து உயர்த்தாமல், பசியற்ற ஒரு சூழலை உருவாக்காமல், வேலைவாய்ப்பற்ற சூழல். ஏற்கனவே எண்பது சதவீத இளைஞர்களுக்கு இந்தியாவில் வேலைவாய்ப்பே இல்லை. இவங்களுக்கெல்லாம் என்னடா வேலைன்னு கேட்டால் ஏன் சமோசா வைக்கக்கூடாதா, பக்கடா வைக்கக்கூடாதான்னு இவன் நம்மளை பார்த்து கேட்குறான்.
பக்கோடா வைக்கக்கூடாதா?
அப்படின்னா இவங்கிட்ட வேலை வாய்ப்பு இல்லை. சமோசா போடுறதுங்கிறது அரசாங்கம் வந்து தொழிற்சாலை நடத்தியா வந்து பக்கடா போட்டுக்கிட்டு இருக்காங்க. பக்கடா போடுறதுங்கிறது தனிநபர் தொழில். ஒரு கிச்சனை வச்சு அவன் ரோட்டு ஓரத்தில் உட்காந்து ஒருத்தர் சூப்பு கடை போடுறான்ற மாதிரி பக்கடா போடுங்கிறான். அப்போ எங்களால் உங்களுக்கு எந்த தொழில் வாய்ப்பையும் உருவாக்கி தர முடியாது. அப்போ இந்த எண்பது சதவீத இளைஞர்களுக்கு என்னடா வேலை வாய்ப்புன்னு கேட்டால், முந்நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி அவுரங்கசீப் வந்து இந்துக்களை கொடுமைப்படுத்தினாரு, அதுக்கு இப்போ என்னடா செய்யணும், கிளம்பி வாங்க எல்லாரும், அவுரங்கசீப் கல்லறைய உடைச்சிருவான்.
அடிச்சு உடைப்போம். ஆ
வேலை வாய்ப்பு எப்படி தர்றாங்க பாருங்க. பொலிட்டிக்கல் ரவுடிஸை கிரியேட் பண்றான். ஏற்கனவே வந்து இராணுவத்தில் வந்து நிரந்தர பணியாளர், அதாவது ஒரு நிரந்தர பணியாளர்களை போல இருந்தவர்களை, இராணுவ வீரர்களை அக்கினி வீர் திட்டத்தின் வழியாக கான்ட்ராக்ட் ஜாப்புக்கு ஆள் எடுக்கிறான்.
அக்னிவீர்
அதனால தான் பாதுகாப்பு குறைபாட்டில் பகல்காமில் வந்து இருபத்தாறு பேர் பட்டப்பகலில் சுடப்பட்டது போன்ற பாதுகாப்பு குறைபாடுகள் எல்லாம் ஏற்பட்டது. அப்போ தொழில் சார்ந்த கொள்கையில் ஏற்கனவே லாபம் தரக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாமே தனியாருக்கு வந்து நீங்கள் என்ன செய்தீர்கள்?
லாபத்துக்கு விற்கிறீங்க. இப்போ நீங்கள் வீட்டில் வந்து நம்ம அப்பன் வந்து பாட்டன் சேர்த்து வச்சிருக்கிற சொத்தை போய் டெய்லி ஒருத்தன் போய் வீட்டில் இருக்கிற நகையை கொண்டு வந்து விற்று செலவு பண்ணிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க. அவனை ஊதாரின்னு சொல்லுவாங்களா, உருப்படாதவன்னு சொல்லுவாங்களா, இல்லை இந்த குடும்பத்தை உயர்த்த வந்த மாவீரனேன்னு சொல்லுவாங்களா?
ஊதாரின்னு சொல்லுவாங்க.
அதை தான் இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பாஜக அரசாங்கம் வந்ததிலிருந்து ஏற்கனவே ஜவஹர்லால் நேரு போன்றவர்கள், இந்திரா காந்தி போன்றவர்களுடைய காங்கிரஸ் காலத்திலே உருவாக்கப்பட்ட லாபம் தரக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்களை எல்லாவற்றையுமே தனியாருக்கு தாரை வார்ப்பது. தனியாரை பங்குதாரராக முதல் கட்டமாக சேர்ப்பான், அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே அது நஷ்டமாயிடுச்சுன்னு தனியார் கொடுத்துருவான். இப்போ வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டிய இடத்துல இப்போ அதையெல்லாம் வந்து காப்பாற்ற வேண்டிய இடம் வந்து யாருக்கு இருக்கிறது? மத்திய அரசாங்கத்துக்கு தான் இருக்கிறது.
அரசாங்கம், மத்திய அரசாங்கம்.
மத்திய அரசாங்கம் வந்து இப்போ எல்லா நாட்டுக்கும் கோட்டு சுட்டை போட்டுக்கிட்டு பதினஞ்சு லட்ச ரூபா கோட்டை போட்டுக்கிட்டு ஏழை தாயின் மகன் வந்து வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட விலை உயர்ந்த காளான்களை சாப்பிட்டுக்கிட்டு விதவிதமாக உடைகளையெல்லாம் உடுத்திக்கிட்டு உலக நாடு பூரா போனார்ல, வெளியுறவு கொள்கை என்னவாக இருக்கிறது? இது ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது.
சரி, ஆனா எதிர்கட்சி
இங்கே இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு வேடிக்கையான விஷயம், சமீபத்திலே வந்து ஆன்மீக சொற்பொழிவாளராக இருக்கக்கூடிய சுகி சிவம் அவர்கள் ஒரு நேர்காணல் கொடுக்குறார். ஒரு தொலை ஒரு யூடியூப்புக்கு வந்து ஒரு நேர்காணல் கொடுக்குறாரு.
சரி,
அந்த நேர்காணலில் அவன் கேட்குறான், இந்தியா வந்து இந்து ராஷ்டிரம் ஆவதை பற்றி ஒரு கனவு இருக்கிறது ரொம்ப நாளாக, நீங்கள் வந்து ஆன்மீக சொற்பொழிவாளர், இந்து சமய சொற்பொழிவாளர் பற்றி என்ன கருதுறீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு சுகி சிவம் ஒரு அழகான பதில் சொன்னார். சொன்னார், இந்தியாவை இந்து ராஷ்டிரம் என்று அறிவித்து விட்டால் இந்துக்கள் வந்து இந்தியாவை தவிர்த்து விட்டு உலகத்தினுடைய எந்த நாடுகளிலேயுமே கிடையாது. உலகத்தினுடைய மொத்த நாடுகள் பூராமே இந்தியாவை கழித்து விட்டிருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே இந்துக்கள் இல்லாதவர்களின் நாடு. அப்ப ஏறத்தாழ மத ரீதியாக நம்ம வந்து நாடுகளை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைனாலும் இந்த மதவாத மூடர்களுக்காக அதையும் சேர்த்து சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். அதனால ஐரோப்பிய நாடுகள் என்று சொல்லக்கூடியது எல்லாமே கிறிஸ்தவ நாடுகள், வளைகுடா நாடுகள் என்று சொல்லக்கூடியது எல்லாமே இஸ்லாமிய நாடுகள், மீதம் இருக்கக்கூடிய நாடுகள்லாம் புத்த மதத்தை பின்பற்றுகிறது.
முஸ்லீம் நாடு
அப்ப நீ இந்து ராஷ்டிராவை நீ உருவாக்கி விட்டேன்னா சர்வதேச உறவுகளிலே பாதிப்பு ஏற்படும். இப்ப அதைத்தான் இப்ப சந்திக்கிறான். நீ இஸ்லாமிய நாடுகளிலே போய் இறக்குமதி செய்வது, யூரோப்பிய நாடுகளிலே இறக்குமதி செய்வதிலாம் என்ன சிக்கல் வரும்னா, நீங்கள் கடைபிடிக்கக்கூடிய மதவாத பிற்போக்கு கொள்கை, அறிவியலுக்கு அறிவியலுக்கு எதிரான கொள்கையெல்லாம் வெளியுறவு கொள்கையை பாதிக்கிறது. இந்தியாவினுடைய பொருளாதாரம் இறந்து விட்டது என்று நான் சொல்லலை, பொருளாதார வல்லுநர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்போ இந்தியாவினுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய பின்னடைவுக்கு போகிறது. நம்ம நம்ம நாட்டுக்குள்ளேயே நம்ம பார்க்குறோம், வட மாநிலத்தினுடைய தொழிலாளர்கள் வந்து சார சாரையாக படையெடுத்து இங்கு வந்து கட்டட வேலைக்கும் சாதாரண கூலி வேலைக்கும் இங்கு வந்து சேரக்கூடிய, அப்போ அவர்களுக்கு வந்து ஏதோ ஃபாரினுக்கு போகிற மாதிரி இங்கே வர்றான்.
அப்போ எல்லா இடங்களிலுமே வேலைவாய்ப்பு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிற போது இறக்குமதியிலே ஐம்பது சதவீத வரி விதிப்பில் யாரெல்லாம் பாதிக்கப்படுறாங்க? டெக்ஸ்டைல் பாதிக்கப்படுது, நகை ஏற்ப இது செய்யக்கூடியவர்கள், நகை உற்பத்தி செய்யக்கூடியவர்கள் பாதிக்கப்படுறாங்க, இறால் ஏற்றுமதி வந்து பெரிய அளவில் பாதிக்கப்படுகிறது.
சீ ஃபுட் துறையும் பாதிக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க.
தோல் பதனிடக்கூடிய தொழிற்சாலைகள், இந்த வந்து லெதர் பேக்கு பண்ணுறோம், ஷூ பண்ணுறோம்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த தொழில் வந்து பெரிய அளவில் அடி வாங்குது.
லெதர் பேக்,
இறால் பிஸ்னஸ்ஸு அடி வாங்குது. அது அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கம்பளம் தயாரிப்பது, குளிர்காலத்திற்கான போர்வைகள் தயாரிக்கிறது, கம்பளம் தயாரிப்பது, அது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி. அது அது மிகப்பெரிய அளவில் அடி வாங்க போகுது. அப்போ பல பேர் வேலை இழப்புக்கு ஆளாக போகிற போது இதற்கு மாற்று ஏற்பாடு என்ன? அரசாங்கம் இவர்களுக்கு மானியம் கொடுக்கணும், இந்த பாதிக்கப்பட்டவர்களை வந்து காப்பாற்றுவதற்கு மாற்று ஏற்பாடுகளை செய்யணும். வெளியுறவு கொள்கையில் பொருளாதார ரீதியான விஷயங்களிலே ஏற்றுமதி இறக்குமதி கொள்கையில் பிற நாடுகளோடு நட்புணர்வை வந்து நல்லுறவை வந்து புரிந்துணர்வை ஏற்படுத்தப்பட வேண்டும் என்கிற பல சவால்கள் இருக்கிறது. இதை பற்றிலாம் கவலைப்படாமல் புஷ்பக விமானத்தை கண்டுபிடிச்சது நம்ம ஆளுங்க தான். முத முறையாக நிலாவில் கால் வச்சது யாருன்னா அனுமான் தான் என்று முட்டாள்தனமாக, அது நடைமுறை வாழ்க்கைக்கு எந்த, இப்போ புஷ்ப விமானம் தான் முதல்ல கண்டுபிடிச்சதுன்னா அதை அதில் மோடி ஏற்றி விடு, அமித்ஷாவை ஏற்றி விடு, எச் ராஜாவையாவது ஏற்றி விடு.
அனுமான். அது ராவணன் கையில இருந்ததே, அது எப்படி எடுக்க முடியும்?
அதாங்க, அது ஒரு கற்பனை விமானம் தானே. கற்பனையான ஒரு விமானத்தில் எப்படி பறக்க முடியும்? தேனுன்னு எழுதி நக்குனா இனிக்குமான்னு கேட்பாங்கல்ல, அது மாதிரி தான் அது. அப்போ இவர்களுடைய பொருளாதார கொள்கை என்பது வீழ்ச்சி அடைந்து விட்டது. இதுக்கெல்லாம் வந்து மாற்று தீர்வு என்ன இருக்கிறது? மாற்று பாதை என்ன இருக்கிறது? எப்பவுமே முதலாளித்துவம் தன் தலையில் தானே மண்ணை வாரி போட்டுக் கொள்ளும் என்று காரல் மார்க்ஸ் சொல்லுகிறார். ஏறத்தாழ இந்த முதலாளித்துவ வலதுசாரி கொள்கையிலே இருந்து கொண்டு பொருளாதாரத்தை அணுகிற போது இந்த உலகமயமாக்கல் போன்ற விஷயங்கள் வந்ததற்கு பின்பு எல்லாமே தனியார் மயம், கார்ப்பரேட் மயம் என்று வந்ததற்கு பின்பு பல பேர் ஏற்கனவே வேலைக்கு உத்தரவாதம் இல்லாதவர்களாக இருக்கிறாங்க. இந்த இறக்குமதிக்கு விதிக்கப்பட்ட ஐம்பது சதவீத வரியின் மூலமாக இந்தியா மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்க போகிறது. இதை சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ சீனா இருக்கிறது உலகத்திலே நம்மளை விட அதிகமான மக்கள் தொகை கொண்டிருக்கக்கூடிய நாடாக இது இருக்கிறது. சீனா வந்து ஏற்றுமதி, சீனாவினுடைய பொருளாதாரம் இல்லாமல், அவர்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி இல்லாமல் உலக நாட்டில் வந்து எவனுமே பாத்ரூம் கூட போக முடியாது. நம்ம பாத்ரூம்ல வச்சிருக்கிற வாளி அவன் கண்டு அவன் தான் உருவாக்கி தரான்.
எல்லாமே made in China.
Made in China. இந்த உலகத்தினுடைய அத்தனை பொருட்களையுமே அவன் வந்து தொழிலாளர்களை நம்புகிறான், நவீன அறிவியலை நம்புகிறான். ஒரு தாராளமயமாக்கப்பட்ட ஒரு பொது உடைமை கோட்பாட்டின் வழியாக அவன் இன்றைய அரசு இன்றைய அரசியலையும் எதிர்கொண்டு இன்றைய பொருளாதாரத்தையும் வந்து நவீனமயமாற்ற இந்த பொருளாதாரத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய அங்கே வந்து நவீ உற்பத்தி செய்வதற்கான எல்லா உள்கட்டமைப்பும் இருக்கிறது. நீங்கள் அதை உருவாக்கணும்ல. திடீரென்று வந்து நீங்கள் வந்து மந்திரத்தால் மாங்காய் காய்க்குமான்ற மாதிரி திடீர்னு ஒன்றை உருவாக்க முடியாதுல்ல. அப்போ ஏற்கனவே நம்ம ஊரில் இருக்கக்கூடிய தொழில்களுக்கு ஏற்கனவே உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயத்திலிருந்து எல்லாவற்றிற்குமே வந்து நம்ம வந்து அதை அதை தொழில்மயமாக எப்படி மாற்றுவது, அந்த உற்பத்தியை எப்படி உள்கட்டமைப்பிலே தொழில்மயமாக மாற்றுவது, அதை எப்படி சர்வதேச சந்தையாக மாற்றுவது, அந்த சர்வதேச சந்தையின் வழியாக எப்படி வந்து பிற நாடுகளோடு நமக்கு நல்லுணர்வை உருவாக்கி புரிந்துணர்வை உண்டாக்கி அதை வணிக ரீதியான வெற்றியாக எப்படி மாற்றிக்கொள்வது என்கிற ஒரு மிகப்பெரிய சவால் வந்து இந்த அரசாங்கத்துக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதனால் மறுபடியும் மறுபடியும் இவர்களுக்கு பின்னடை வந்து அவங்க சந்திக்கிறாங்க. கொரோனா பேரிடர் காலத்தில் இவர்களால் அதை எதிர்கொள்ள முடியலை. பல வட இந்திய தொழிலாளர்களாக நடந்தே போனால் ரயிலுக்கு கூட அவனால் போக முடியல. பெரிய பின்னடைவை சந்தித்தார்கள். இவர்கள் திரும்ப திரும்ப இந்த ஜெய் ஸ்ரீராம. இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கிறது, மாட்டு இறைச்சி ஏற்றுமதி இதில் பாதிக்கப்படுகிறது. அதுவும் ஏற்றுமதியில் தானே வரும். இது ஒரு பெரிய பின்னடைவை சந்திக்கிற போது இப்பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையை ஒரு எக்கனாமிக்கல் எமர்ஜென்சி என்று தான் நம்ம சொல்லணும். ஒரு பொருளாதார ரீதியான ஒரு அவசர நிலை பிரகடனமாகத்தான் இதை பார்க்கணும். இதற்கு ஒரு மாற்று ஏற்பாட்டை செய்வதற்கு பொருளாதார நிபுணர்கள், வல்லுநர்கள் கூடிய கூட்டத்தையும் அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டணுமே தவிர இது பாஜகவா காங்கிரஸா என்கிற பந்தயமாக இதை மாற்றிவிடக்கூடாது. ஏன்னா எது நடந்தாலும் இதுக்கெல்லாம் நேரு தான் காரணம் என்று காங்கிரஸ் மீது பழி சாட்டியே அவர்கள் பழகிட்டாங்க. காங்கிரஸ் வேண்டாம் தானே மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க, ஓட்டு போட்டிருக்காங்கன்னு நீங்கள் சொல்றீங்க. அப்போ பதினோரு ஆண்டு காலமாக நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கீங்களா, நீங்கள் மாற்றத்தை கொண்டா கொண்டு வரணும்ல. மறுபடியும் மறுபடியும் நீங்கள் காங்கிரஸ் மீது பழி போட்டால் காங்கிரஸை தாண்டி உங்களால் எதுவும் செய்ய முடியவில்லை என்கிற தோல்வியை நீங்கள் ஒப்புக்கொண்டதாகத்தான் அது அர்த்தமாக மாறுகிறது.
இதுக்கு தீர்வை காணாம இவங்க அடுத்து எந்த சாமியை யார் என்ன குறை பேசியிருக்கிறா, இதை எடுத்து என்ன பிரச்சனை பண்ணலாம், அதுதான் யோசிப்பாங்களே தவிர இதை யோசிப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.